சின்ன பண்ண இது இது வந்து இது நான் உணர்வுபூர்வமாக சொல்கிறேன். உண்மையாலுமே எனக்கு நல்லா பயந்தேன். எனக்கு கொஞ்சம் சின்ன வலி கூட கிடையாது. இன்னும் இது எனக்கு முன்னாடியே தெரிஞ்சிருந்தால் நான் ஒரு பத்து வருஷம் அவஸ்தைப்பட்டிருக்க மாட்டேன். நல்லா ஆரோக்கியமாக இருந்திருப்பேன். எதுவுமே சாப்பிட முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்பட்டேன். பேர் ஃபுல்லாக என் பையனுக்கு கெட்ட பேர் வந்த மாதிரி ஆயிடுச்சு. பையன் கல்யாணம் ஆன உடனே கவனிக்கல அம்மான்ற மாதிரி ஆயிட்டாங்க. ஃபேஸ் எல்லாம் டல்லான உடனே அந்த அந்த வார்த்தையை எனக்கு தாங்கிக்க முடியல. முக்கியத்துவம் கொடுத்து இந்த பெஸ்ட் டென்டல் லேசர் இதில் வந்து எனக்கு ரொம்ப ஆரோக்கியத்தையும் இப்போ நான் பார்க்குறது வந்து எனக்கு அப்போ ஐம்பத்தோரு வயசு, பத்து பதினஞ்சு வயசு குறைஞ்ச மாதிரி எல்லாமே. நான் ஃபங்க்ஷனுக்கு போனப்பெல்லாம் என்னை யாரும் கண்டுபிடிக்கல. என்ன விஜய் இப்போ கலர் ஆகிட்டு வருது, அழகாகிட்டு வருது அப்படின்ற மாதிரி கேட்டாங்க. உண்மையாலுமே கேட்டாங்க. ஃபேஸ்லாம் இப்போ எனக்கு என்னை நீங்கள் அங்கே பார்த்தாலுமே தெரியும். எனக்கு முன்னாடி எடுத்த ஃபோட்டோ அங்கே கிளினிக்கில் இருக்குது, அதை பார்த்தாலுமே தெரியும். ஃபேஸ்லாம் எனக்கு இப்போ நல்லா இந்த சார் உங்கள் கொடுத்த கால்சியம் டேப்லெட்டு, சத்து மாத்திரை, சிரப்பு எல்லாமே நான் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரேன். ஹெல்த்தும் வந்து எனக்கு இப்போ பிறந்த குழந்தை எனக்கு எனர்ஜி ஆன மாதிரி இருக்குது என் உடம்பு.